Welcome back to my channel. இந்த வீடியோவில் நாங்கள் வந்து முதல் வீடியோக்களில் கீறின எல்லாத்தையுமே, அதாவது saree blouse தைக்கிறதுக்கு கீறின எல்லாத்தையுமே ஒரு துணியில் எப்படி கீறி வெட்டுறதுன்னு சொல்லி பார்ப்போம். இந்த துணியில தான் வந்து saree ப்ளவுஸை வெட்டி உங்களுக்கு தைக்கிறது அப்படின்னு சொல்லி காட்டப்போம். இந்த வீடியோவில் வெட்டுறதை மட்டும் பார்ப்போம். இது வந்து லைனிங் துணி, இது எங்களோட saree ப்ளவுஸுக்கான துணி. இந்த ரெண்டையும் வச்சு எப்படி வெட்டுறோம்னு சொல்லி பார்ப்போம். இந்த லைனிங் துணியை வந்து வாங்கி அலம்பி காய விட்டு அயன் பண்ணி எடுத்திருக்கிறோம். கண்டிப்பாக அயன் பண்ண வேணும். இது அயன் பண்ணியும் பார்த்தா ஒரு லைட்டான சுருக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது. அயன் பண்ணாட்டிக்கு இன்னும் நிறைய சுருக்கம் இருக்கிற மாதிரி இருக்கும். லைனிங் துணி வாங்கினதும் பார்த்தா இந்த லைனிங் துணியில ரெண்டு உரல் பக்கமுமே சேர்ந்த மாதிரி தான் இருக்கும். அதே இங்கே அலம்பினா பிறகு பார்த்தா இந்த மாதிரி இருக்குது. இந்த அலம்பி காய விட்டா பிறகு பார்த்தா இந்த மாதிரி இருக்கும். அதுக்காகத்தான் அலம்ப வேணும். அலம்பாமல் காய விடாமல் நாங்கள் ப்ளவுஸை வெட்டினோம்னு சொன்னால் தைச்சா பிறகு போடைக்குள்ளே வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற துணியல் இப்படி சுருக்கமாகி அதுக்கு பிறகு திருப்பி போடைக்குள்ளே அந்த blouse பிள்ளையா இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறாக்கள் வந்து இதுக்கு முதல் இருக்கிற வீடியோக்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் பார்த்துருந்தா தான் உங்களுக்கு வந்து இது ஈஸியாக விளங்கும். இதுக்கு முதல் 4 வீடியோ போட்டிருக்கிறோம். இது வந்து 5வது வீடியோ. முதல் வீடியோக்களில் வந்து இந்த அளவுகள் சம்பந்தமாக எல்லாமே சொல்லி இருக்கிறேன். அந்த வீடியோவில் வந்து இந்த அளவெடுக்கிறது, கூட்டுறது, அதுக்கு பிறகு வந்து இந்த மாதிரி பேப்பரில் கீறுறது, அது பிறகு மணிலா பேப்பரில் கீறுறது, அவ்வளவுமே அந்த வீடியோக்களில் இருக்கும். இதில் வந்து நார்மலாக நாங்கள் இங்கே எடுத்து வச்சிருக்கிற அளவை அப்படியே இதில் கீற போகிறோம். இப்போ இதை நாங்கள் கீரைக்குள்ளே இதுகள் பற்றி எதுவுமே யோசிக்க தேவையில்லை. இது விளங்கப்படுத்துறதுக்காக உங்களுக்கு நான் கீறி காட்டினது. இந்த துணியில் கீரைக்குள்ளே வந்து இந்த அளவுகள் மட்டும் இருந்தால் காணும். நீங்கள் வந்து முதல் முதல் தைக்கிறீங்களன்னு சொன்னால் பார்ட் பாட்டாக போட்டிருக்கிற எல்லா வீடியோக்களையுமே நீங்கள் வந்து பார்த்து கீறலாம். அதே நீங்கள் தைக்க தெரிஞ்ச ஒரு ஆளாக இருக்கிறீங்களன்னு சொன்னால் இந்த மாதிரி அளவுகளை எடுத்துட்டு கணக்கு பார்த்துட்டு இதை வச்சுக்கொண்டு அப்படியே துணியிலேயே கீறலாம். இன்னும் ஒழுங்கில் இதை வெட்ட போகிறோம்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதலாவது பின்துண்டை வெட்டுவோம். அதுக்கு பிறகு அதை வச்சுக்கொண்டு முன்துண்டை வெட்டுவோம். அதுக்கு பிறகு இது ரெண்டையுமே வச்சுக்கொண்டு இந்த கீழ் பட்டியை வெட்டுவோம். அதுக்கு பிறகு வந்து ஃபேஸிங் துண்டு வெட்டுவோம். அதுக்கு பிறகு கை வெட்டுவோம். முதல் வந்து எல்லா துண்டுகளையுமே இந்த லைனிங் துணியில தான் வெட்ட போகிறோம். அதுக்கு பிறகு தான் இந்த saree ப்ளவுஸுன்னு இந்த துணியில் வெட்ட போகிறேன். இப்போ லைனிங் துணியில் வெட்டக்குள்ளே என்ன செய்ய போகிறோன்னா, இந்த கீழே வந்து ஒரு நேர்கோடாக இருக்கணும். இது வந்து கோணலாக இருக்குது, அதால் நேர்கோடாக வந்து கீறிட்டு அதை முதல் வெட்டுவோம்.
இங்கே வரைக்கும் நேர்கோடு எடுக்க தேவையில்லை, எங்களுக்கு இதுக்குள்ளேயே முடிஞ்சிடும். இப்போ நேராக இருக்கிறதுக்காக இதை வந்து வெட்டி கழிக்கிறோம். நார்மலாக ஒரு saree blouse தைக்கக்குள்ளே வந்து 1 மீட்டர் லைனிங் தான் எல்லாருமே யூஸ் பண்ண வேணாம். ஆனால் 1 மீட்டர் லைனிங் வந்து கொஞ்சம் பத்தாமல் வரும். 1.5 மீட்டர், அது முடம்பானாக்கள்ன்னு சொன்னால் 1.5 மீட்டர் லைனிங் வாங்கினா நல்லா. அடுத்ததாக வந்து நாங்கள் அந்த கொப்பியில் எப்படி கீறினோமோ அதைத்தான் இதுலேயும் கீற போகிறோம். முதலாவது blouse என்ன நீளத்தை கீறுவோம். 15 3/4. இந்த 15 3/4 வந்து இதுலையும் நாங்கள் ஒருக்கா சரியாக இருக்குதோன்னு சொல்லி பார்ப்போம். பார்த்துட்டு இது ரெண்டையுமே ஒரு கோடு மாதிரி கீறுவோம். கீறிட்டு அதுக்கு பிறகு இதில் தோல் அகலத்தை மார்க் பண்ணுவோம். 6.25. அதுக்கு அடுத்த கோடு வந்து தோல் அகலத்தின் 6.25ஓட அரை இஞ்சி கூட்டி வந்து கீறுவோம் நாங்கள். அப்போ 6 3/4. இது சம்பந்தமான விளக்கம் எல்லாமே முதல் வீடியோக்களில் இருக்குது, பார்க்காதாக்கள் பாருங்க. இதுலையும் இந்த 6.25 இருக்குதோன்னு சொல்லி பார்க்குறேன். பார்த்துட்டு தான் இந்த சென்டரை வடிவாக கீறுறேன். கீறிட்டு இது ரெண்டையுமே இணைப்போம். இனி இந்த கோட்டில் வந்து நாங்கள் மார்பு சுற்றளவை மார்க் பண்ணுவோம். மார்பு சுற்றளவு வந்து 11.5. இது ரெண்டையும் இப்படி ஒரு நேர்கோடாக கீறுவோம். அடுத்ததாக வந்து இதில் இடுப்பு சுற்றளவை மார்க் பண்ணுவோம். 9 3/4. இனி இந்த இடுப்பு சுற்றளவையும் இதையும் வந்து இணைப்போம். அதுக்கு பிறகு இதில் வந்து ஆம்கோல் கீற போகிறோம். ஆம்கோல் கீரைக்குள்ளே வந்து இந்த இடத்த சென்டர் பண்ணி ஒரு 3/4 இஞ்சி 1 இஞ்சிக்கு உள்ளே இருக்கிற மாதிரி வந்து மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு இனி வந்து இங்கேருந்து இதை வந்து இணைச்சி கீற போகிறோம். இதில் ஒரு அரை இஞ்சி வந்து கீழே இறக்கி மார்க் பண்ணுறோம். அடுத்ததாக இதில் இருந்து நாங்கள் ஷோல்டர் தச்சு முடியக்குள்ளே இருக்கிறதுக்கான அளவுன்னு சொல்லி முதல் பார்த்துருப்போம். அது சம்மந்தமானதை மார்க் பண்ணுறேன். அது வந்து 3.25. அதுக்கு பிறகு இதையும் இதையும் வந்து இணைக்கிறோம். இணைச்சிட்டு இதில் இருந்து இது வரைக்குமான அளவு, இந்த சுற்றின்ற அளவு வந்து ஆம்கோலின் அளவுங்கட இருக்குதோன்னு சொல்லி சரியாக இருக்குதோன்னு பார்ப்போம். இது எல்லாமே முதல் வீடியோக்களில் ஃபுல்லாக நல்ல விளக்கமாக சொல்லி போட்டிருக்கிறோம். அதை நீங்கள் பார்த்தீங்களன்னு சொன்னால் இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
எங்களுக்கு வந்து அந்த ஆம்கோல் வந்து 10.75 வரணும். இதில் வந்து 10.5 வருது. இன்னும் கொஞ்சம் வடிவாக அட்ஜஸ்ட் பண்ணி கீறிட்டு திருப்பி அளந்து பார்ப்போம். எங்களை வந்து 10.75 வருது. எங்களோட ஆம்கோல் அளவு 10.75. இனி அடுத்ததாக வந்து பின் கழுத்தின் இறக்கத்தை மார்க் பண்ணுவோம். 9.5. அதுக்கு பிறகு இதையும் இதையும் வந்து ஒரு கோடு மாதிரி மார்க் பண்ணுறோம். நல்லா உங்களுக்கு கழுத்தெல்லாம் கீற தெரியும், வடிவா நீட்டாக கீறுவீங்கன்னா இப்படி கோடுகள் கீற தேவையில்லை. நார்மலாக கழுத்தின் ஷேப்பை கீறலாம். இந்த முதல் முதல் தைக்க போகிற ஆக்கள்னு சொன்னால் ரவுண்ட் கழுத்து ஈஸியாக தைக்கலாம். அதுக்காக நான் ரவுண்ட் கழுத்தை கீறி காட்டுறேன். இவெல்லாம் தான் பின்துண்டு சம்பந்தமான அளவுகள். இதை கீறிட்டு முதலாவதாக நாங்கள் பின்துண்டை அப்படியே வெட்டுவோம். நீங்கள் தைக்கிறதுக்காக இதெல்லாம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு தான் கீறி வெட்ட தொடங்கணும். வீடியோவை பார்த்து பார்த்து செய்தீங்கன்னு சொன்னால் சில இடங்களில் வந்து பிழை வரும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வெட்டைக்குள்ளே துணியை வந்து அசைக்காமல் நீங்கள் வடிவாக செஞ்சு வெட்டுங்க. வளைவுகள் எல்லாம் சரியாக வளைச்சி வெட்டணும். இப்போ நாங்கள் பின்துண்டை வந்து வெட்டிட்டோம். இனி இந்த பின்துண்டை வச்சுக்கொண்டு முன்துண்டை எப்படி வெட்டுறதுன்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முதல் இந்த பின்துண்டில் வந்து முன்துண்டு, அதாவது வந்து மார்படியை மார்க் பண்ணுறோம். எங்களோட மார்படி வந்து 13 மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து இப்படி மடிச்சு கொள்ளணும். இந்த லாத்தையும் வச்சு கொண்டு தான் நாங்கள் வந்து முன்துண்டு கீற போகிறோம். அப்போ மார்படியை மடிச்சுட்டு இப்படி நேர்கோடாக ஆக்கிட்டு மடித்து வைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பின்துண்டு வெட்டி எடுத்த இடம் வந்து உங்களுக்கு தெரியுது. அதில் தான் நான் வச்சு முன்துண்டை இங்கால வெட்ட போகிறோம். துணியையும் நாங்கள் வெட்டைக்குள்ளே கவனமாக பார்க்கணும். நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி துணிக்கு ஏற்ற மாதிரி தானே வெட்டணும். ஓப்பன் பக்க துணி இருக்குது, அதைத்தான் நாங்கள் முன் ஓப்பன் blouse தைக்க போகிறோம்னு சொன்னால் இந்த முன் பக்கத்தை வந்து ஓப்பன் பக்கத்தில் வெட்டுவோம். அப்போ இதில் வந்து ஓப்பனாக இருக்கிற பக்கத்தை வந்து நேராக பார்த்து விடுறோம். இது வந்து நேராக வைக்க முடியாமல் இருக்குது. அப்போ நேர் இல்லாததால் இதை நாங்கள் நேராக அப்படி கீறி அந்த எல்லாத்தையும் வந்து முதல் வெட்டி கழிப்போம். இதில் இருக்கிற இந்த துண்டு இருக்குது தானே, இந்த சின்ன இதில் தான் நான் வந்து அந்த முன்பக்கத்தின் கீழ்ப்பக்க துண்டு வெட்ட போகிறேன். அதால் கொஞ்சம் இதையும் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்து விட்டுட்டு இங்கால தான் முன்பக்க துண்டை வைக்க போகிறோம். இப்போ ஏற்கனவே நாங்கள் மடித்து எடுத்து வச்சிருக்கிறோம். பின்பக்க துண்டில் தான் இந்த மடித்து அதை எடுத்து வச்சிருக்கிறேன். அதை வச்சுக்கொண்டு இதில் வந்து ஒரு 1.25 இஞ்சி இப்படி நேர்கோடு மாதிரி கீற போகிறோம். 1.25 இஞ்சி அகலத்தில் எல்லாமே முதல் நாங்கள் போட்ட வீடியோக்களில் விளக்கமாக இருக்குது. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈஸியாக விளங்கும். இப்போ 1.25 இஞ்சி மார்க் பண்ணிவிட்டு ஒரு நேர் கோடு ஒன்று வந்து போட்டிருக்கிறோம். அதுக்கு பிறகு இதை வந்து இப்படி வைக்கிறோம். அந்த கோட்டுக்கு அங்கால வச்சுட்டு இந்த நேர்கோடு இருக்குது தானே, இந்த நேர்கோட்டில் இருந்து இந்த இடம் வந்து எங்களோட தோளகலம் சரியாக இருக்குதோன்னு சொல்லி திருப்பி ஒருக்கா செக் பண்ணி பார்ப்போம். 6.25 இருக்குதோன்னு சொல்லி. இப்போ 6.25 இல்லை, இப்போ நாங்கள் 6.25 வர்ற மாதிரி இதை அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்து விடுறோம். 6.25 இருக்குது. இப்போ 6.25 எடுத்த பிறகு தான் மிச்சத்தை கீறி வெட்டணும். இப்போ நாங்கள் இதை இப்படியே கீறுறோம். நல்லா வெட்ட பழகிட்டீங்கன்னா இந்த இதையும் நீங்கள் இப்படி கீறாமலே வெட்டலாம். கீறிட்டு இங்கே வந்து இதை அப்படி ஒரு நேர்கோடு மாதிரி கீறுறேன். இனி இங்கே இதையும் நேர்கோடாக கீறுறேன். அதுக்கு பிறகு இங்கேயும் ஒரு சரிவாக இருக்குது, அதையும் கீறுறோம். கீறிட்டு இதில் வந்து நாங்கள் இப்படி ஒரு மார்க் பண்ணிவிட்டு முன்கழுத்தின் ஷேப் வந்து நாங்கள் இனித்தான் என்ன கீறுறோன்னு சொல்லி முடிவெடுக்க போகிறோம். அப்போ இந்த பின்துண்டுனா இந்த லாத்தையும் இந்த பின்துண்டை வச்சு இந்த லாத்தையும் அதை கீறிட்டு இப்போ பின்துண்டை எடுப்போம். இனி இதை வச்சுக்கொண்டு முன்துண்டுக்கு வந்து எங்களோட முன்கழுத்தின் இறக்கத்தை மார்க் பண்ணுவோம். முன்கழுத்தின் இறக்கம் வந்து 6.5. இதுதான் அந்த 6.5க்குரிய இடம். 6.5 மார்க் பண்ணிட்டு இதை வந்து ஒரு நேர்கோடாக கீறுறோம். கீறிட்டு என்ன ஷேப்பில் கழுத்து எடுக்க போகிறோமோ அதையே எடுப்போம். இதில் வந்து நான் முன்பக்கத்துக்கும் வந்து ரவுண்ட் ஷேப்பில் தான் கழுத்து கீறுறேன். அதால் ரவுண்ட் ஷேப்பிலேயே கீறுறேன். இதுதான் ஃபஸ்ட்டாக நீங்கள் தைக்கிறீங்கன்னா இப்படி கீறி வெட்டி தைச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதுக்காக அடுத்ததாக என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அந்த கொப்பியில் செய்த மாதிரி தான் முன்னுக்கு வந்து இந்த இடத்துல 1.25 இஞ்சி வந்து உயர்த்தி மார்க் பண்ணுறோம். மார்க் பண்ணிவிட்டு இதில் இருந்து இது வரைக்கும் வந்து 3.5 இஞ்சி, 3.5 இஞ்சி மார்க் பண்ணி அதையும் வந்து ஒரு நேர்கோடாக வந்து கீறுறோம். அடுத்ததாக 2.5 இஞ்சி, அடுத்ததாக இங்கே வந்து 2 இஞ்சி உயர்த்துறோம். உயர்த்திட்டு இப்படியே வந்து நாங்கள் இதை வந்து ஒரு ஷேப்புக்கு இணைக்க போகிறோம். இங்கேயும் வந்து இதையும் இதையும் வந்து ரூலர் வச்சு இணைக்கலாம், இல்லை கையாலையும் இப்படி கீறலாம். அடுத்தது இது முன்பக்கம்ன்றதால இந்த முன்பக்கத்தில் வந்து ஒரு கொஞ்சம் உள்ளுக்குள்ளே வளைச்ச மாதிரி நாங்கள் வந்து எடுக்கணும். இந்த இடத்துல ஒரு அரை இஞ்சி, அதாவது வந்து ஆம்கோல் வந்து 10.75 இருக்குது, அதை விட ஒரு அரை இஞ்சிக்கு உள்ளுக்குள்ளே வளைச்ச மாதிரி எடுப்போம். 11.25 அப்படி வர்ற மாதிரி இப்படி வளைச்சி கீறிட்டு அதை அப்படியே வெட்டுறோம்.
இது நீங்கள் எங்கேருந்து வெட்ட தொடங்குறீங்களோ அந்த ஷேப்புகளுக்கு ஏற்ற மாதிரி அப்படியே வெட்டினீங்கன்னா நல்லா. இல்லை உங்களுக்கு வளமாக இருக்கிற மாதிரி வெட்ட போகிறீங்களன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி வெட்டி கொண்டு போய் விட்டுட்டு இப்போ இந்த மெட்ட பக்கத்துல இருந்தும் வெட்டலாம். முடிஞ்ச அளவுக்கு தொடக்கின இடத்துல இருந்தே வெட்டுறது நல்லா. நான் வீடியோ எடுக்கிறதால ஒரே பக்கமாக இருந்து வெட்டி காட்டணும். நான் திரும்பி திரும்பி எழும்பி வெட்ட இயலாது, அதுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி வெட்டுறேன். நீங்கள் வந்து எதில் வெட்ட தொடங்கினீங்களோ அந்த ஷேப்புக்கு அப்படியே வெட்டிட்டு போனீங்கன்னா நல்லது, நீட்டாக வரும். இதுதான் வந்து எங்களோட முன்பக்கத்தின் மேல் பக்க துண்டு. கீழே வந்து ஒரு பட்டி ஒன்று வரும். அதை எப்படி வெட்டுறேன்னு சொல்லி பார்ப்போம். இதுண்ட டாட் சம்பந்தமான விஷயம் வந்து நான் ஏற்கனவே வீடியோவில் எங்கெங்கே வரும் எந்த அளவில் வரும்னு சொல்லி போட்டிருக்கிறேன். அதை இதில் இப்போ உங்களுக்கு நார்மலாக கீறி காட்டுறேன். இது மட்டும் 2.5 இன்ச்சு உயரத்தில் வரும். அது இப்படி ஒரு ஷேப்பில் வரும். இந்த ரெண்டரையை வந்து இணைச்ச மாதிரி இதை பிடிச்சி தான் நாங்கள் தைப்போம். அடுத்தது இது வந்து சென்டரில் வரும், இப்படி ஒரு ஷேப்பில். மற்றது மூன்றாவது டாட் நாங்கள் இது ரெண்டையும் தைச்சா பிறகு மூன்றாவது டாட் தானாயே வரும். இப்போ நாங்கள் முன்துண்டையும் இந்த பின்துண்டையும் வச்சு இந்த முன்துண்டுக்கான கீழ் பட்டி எப்படி வெட்டுறதுன்னு சொல்லி பார்ப்போம். அந்த கீழ் பட்டி வெட்டுறதுக்கு தான் நான் ஏற்கனவே சொன்னேன். இதில் வந்து ஒரு இடம் இந்த துணியை நாங்கள் எப்படி யூஸ் பண்ணுறோம்னு சொல்லி நீங்கள் வடிவாக பார்க்கணும். பின்துண்டு, இதில் முன்துண்டு, அடுத்தது இதில் தான் அந்த பட்டியை வந்து வெட்ட போகிறேன். இந்த பட்டியை வெட்டுறதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் மடித்தபடியே நாங்கள் இதை அப்படியே வச்சு பின்துண்டை வந்து கீறுறோம். கீறிட்டு அதுக்கு பிறகு இந்த பின்துண்டில் நாங்கள் கீரைக்குள்ளே அதுக்கு பிறகு இந்த பட்டிக்கான உயரம் எவ்வளோன்னு சொல்லி பார்க்கணும். ஏற்கனவே நாங்கள் மார்க் பண்ணி வச்சுருக்கிறோம் ஆறகாலுன்னு சொல்லி. அந்த ஆறகாலை வந்து இதில் மார்க் பண்ணுறேன். அந்த ஆறகாலில் வந்து எங்கிட்ட இந்த முன்பக்கத்தின் மேல் பக்க துண்டின் நுனி இருக்குது தானே, இது எல்லாமே விளக்கமாக முன் வீடியோவில் இருக்குது. ஒவ்வொன்றுமே தனித்தனியாக விளக்கமாக இருக்குது, அதை பாருங்க. இந்த நுனியையும் இதையும் வந்து சேர்த்து வச்சுட்டு இப்படி ஒரு நேராக இருக்கிற மாதிரி பார்த்து வைக்கிறோம். இந்த இடம் இந்த கோடு வந்து இப்படி நேராக இருக்கிற மாதிரி வச்சுட்டு அது பிறகு இதை வந்து இப்படி கீறுறோம். எங்காலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வரும். ஏன்னு சொன்னால் நாங்கள் இதை வச்சு தான் இப்படி டாட் பிடிக்க போகிறோம், அதுக்காக எங்கால எக்ஸ்ட்ராவாக அது இருக்கும். இப்போ நாங்கள் இந்த பட்டி கீறி முடிச்சிட்டோம், இதை வெட்டுவோம்.
கேக்குள்ள இந்த நேராக இருக்கிற பக்கம் ரெண்டுமே ஒரே மாதிரி இந்த மாதிரி வர வேணும், இந்த மாதிரி ஷேப்பில். அதுக்காக இந்த ரெண்டும் ஒரே பக்கமாக வர வேணுமன்றதுக்காக இதில் வந்து நார்மலாக ஒரு மார்க் பண்ணி வைக்கிறதுக்காக இதில் ஒரு கட் ஒன்று போட்டு வரும் இப்படி. இப்போ இந்த பக்கத்தை கொண்டு வந்து இதுக்குள்ளே பொருத்தினா அது பிழைக்கும். அதுக்காக இந்த ரெண்டும் ஒரே பக்கமாக வரணுமன்றதுக்காக இப்படி கட் பண்ணி இருக்கிறேன். அது தைக்கக்குள்ளே உங்களுக்கு விளங்கும் இருக்கும். பின்துண்டு வெட்டினாங்க, முன்துண்டு வெட்டினாங்க, இதுக்குள்ளே வந்து கீழ்பட்டி வெட்டினாங்க. இதுக்குள்ளே வந்து ஏதாவது ஒரு இடத்துல எங்களுக்கு வந்து ஃபேஸிங் துண்டு வெட்டலாம்னு சொல்லி பார்க்கணும். அப்படி வெட்டலாம்னு சொன்னால் இதுகளுக்குள்ளே வச்சு வெட்டலாம். அப்படி இல்லைன்னா நாங்கள் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற துணியிலையும் வெட்டலாம். இப்போ நாங்கள் இதுக்குள்ளே வச்சு பார்ப்போம். பார்த்தா எனக்கு வந்து இதுக்குள்ளே வெட்டக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ அதை நான் அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கிறேன். வச்சுட்டு இப்போ வந்து ஃபேஸிங் துண்டு வெட்ட போகிறேன். ஃபேஸிங் துண்டு வெட்டைக்குள்ளே வந்து இதில் முன்பக்க துண்டுக்கு வந்து ஒரு 1.25 1 இஞ்சி அப்படி கூட விடணும்னு சொன்னேன்னா இதில் இருக்குது. இப்படியே வச்சு கொண்டு கீறாமல் நாங்கள் அதை அப்படியே வெட்டலாம். உங்களை முதல் முதல் வெட்டுறீங்கன்னா நீங்கள் கீறிட்டும் வெட்டலாம். இப்போ இதை எடுத்துட்டு ஏற்கனவே சொன்னால் 1.5 இஞ்சி அகலத்தில் இது வெட்டணுமெண்டு அந்த 1.5 இஞ்சி வந்து இதெல்லாம் தான் வரும். அப்போ அந்த அகலத்துக்கு நான் வந்து இதை வெட்டுறேன். இது வந்து முன் துண்டுக்கான ஃபேஸிங் துண்டு. இனி பின்பக்கத்துக்குரிய ஃபேஸிங் துண்டும் ஓப்பன் துண்டும் வெட்டணும். இப்போ வந்து பின் துண்டுக்கான ஃபேஸிங் துண்டு வந்து மடிப்போட, அதாவது வந்து மடிப்பு பக்கம்தான் நாங்கள் பின் துண்டு கீறினாங்க. அப்போ மடிப்போட எப்படி வெட்டுறதுன்னு சொல்லி பார்ப்போம். இதுதான் எங்களோட பின் துண்டு நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற அதுக்குரிய ஃபேஸிங் துண்டை வந்து இதில் வச்சு வெட்டுவோம். இங்கே பார்த்தா இதுகளெல்லாம் அந்த கூடை வெட்டாமல் இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் மேலேயே எடுக்கலாம். அப்போ அதுக்காகத்தான் நாங்கள் துணியை வெட்டேக்குள்ளே வந்து கத்திரிக்கோலை கன தூரங்களுக்கு கொண்டு போய் வெட்டாமல் அப்படியே கீறினதின்படியே வெட்ட வேணும். இது வெட்டேக்குள்ளேயும் நாங்கள் இதில் வந்து அந்த தோலின் அகலம் சரியாக இருக்குதோன்னு சொல்லி பார்க்க வேணும். 6.25 இஞ்சி எங்களோட தோல் அகலம் அது இருக்குதோன்னு சொல்லி பார்க்கணும். இல்லைன்னு சொன்னால் நாங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி விட்டுட்டு பிறகு கீறி வெட்டுவோம். பின்துண்டையும் இதை அப்படியே வச்சுக்கொண்டு வெட்டலாம். பின்துண்டின் ஃபேஸிங் துண்டு வெட்ட முதல் உங்களுக்கு வந்து துணி பத்தாமல் இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு சொன்னால் நீங்கள் வந்து கையை வெட்டி போட்டு தான் நீங்கள் வந்து இந்த ஃபேஸிங் துண்டுகள் வெட்ட வேணும். இது நான் துணி இருக்கிறதால கையை வெட்ட முதலே ஃபேஸிங் துண்டை வெட்டி காட்டுறேன். இப்போ இதுக்கு வந்து 1.5 இஞ்சி அகலத்தில் வந்து இந்த மாதிரி வெட்டுறேன்.
அடுத்ததாக வந்து முன்பக்கத்தின இந்த ஓப்பன் துண்டு வந்து வெட்ட போகிறோம். அந்த ஓப்பன் துண்டும் வந்து ஒரு 2.5 இஞ்சி 3 இஞ்சி அகலத்தில் வெட்டலாம்னு சொன்னேன் நான். இப்போ நாங்கள் 2.5 இஞ்சிலேயே மார்க் பண்ணி வெட்டுவோம். ஒரு நேர் துண்டாக 2 துண்டு வேணும் எங்களுக்கு. அது நீளம் வந்து 10 இஞ்சி எடுத்தேன் நான். இதில் 2 துண்டு வேணும். நான் மடிப்பில் வச்சு வெட்டுறேன், அதால் இதில் வந்து 2 துண்டு வரும். இதை வந்து ரெண்டாக்க போகிறேன். மடிப்பு இல்லாமல் இருந்துச்சுன்னு சொன்னால் ரெண்டாக்க தேவையில்லை, அப்படியே 2 துண்டு வெட்டேக்குள்ளேயே வரும். இது வந்து முன் ஓப்பன் தைக்கிறதுக்கான துண்டு இந்த ரெண்டு. அடுத்ததாக இதுலேயே கை வெட்ட போகிறோம். கை வந்து வெட்ட போகிறோம். கை வெட்டுறதுக்கும் என்ன செய்யணும்னு சொன்னால் கீழே வந்து இந்த இடம் வந்து நேராக இருக்கணும். அப்போ நாங்கள் நேராக இல்லாததால் அதை வந்து நேராக முதல் வெட்டுவோம். கூடுதலாக லைனிங் துணி வந்து வெட்டைக்குள்ளே பத்தாம தான் வரும். அதுக்காகத்தான் நாங்கள் வந்து துணியை மிச்சப்படுத்தி எவ்வளோ முடியுமோ அவ்வளோத்துக்கு மிச்சப்படுத்தி நாங்கள் வந்து வெட்டி எடுக்கணும். மிச்சப்படுத்த முடியுமோ அவ்வளோத்துக்கு மிச்சப்படுத்தி வெட்டி எடுக்கணும். இப்போ 2 கையெல்லாம் நாங்கள் வெட்டணும். அதால் இந்த 2 துண்டையும் சேர்த்து திருப்பி மடிக்க போகிறோம். இப்படி மடிக்கக்குள்ளே தான் மடிப்பில் எங்களுக்கு 2 கை வரும். இப்போ நாங்கள் கீரைக்குள்ளே வந்து இங்கால கொஞ்சம் பத்தாம தான் வரப்போகுது. அந்த பத்தாம வர்றதுக்கு எங்களுக்கு வந்து பத்தாம வர்றதுக்கு வந்து இதில் இருந்து சின்ன துண்டை வெட்டி அங்கே வச்சு தான் நாங்கள் எடுக்க போகிறோம். அது தைச்சு பொறுத்தேக்குள்ளே தான் நீங்கள் வடிவாக பார்க்கலாம். அதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தைக்கேக்குள்ளே உங்களுக்கு வடிவாக விளங்கும். கை வெட்ட முதல் என்னன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும். ஏற்கனவே நாங்கள் மணிலா பேப்பரில் கீறி வெட்டினது வந்து காட்டினாங்க. இப்போ ஏற்கனவே நாங்கள் வந்து இந்த cutting எல்லாம் வெட்டி வச்சிருக்கிறோம் தானே. இந்த cutting வெட்டி வச்சிருக்கிறதால இந்த கட்டிங்கையே லைனிங் துணியில் வச்சு கீறிட்டு அப்படியே வெட்டி எடுக்கலாம். ஆனால் அப்படி செய்யக்கூடாது. என்னன்னு சொன்னால் இது வந்து உங்களுக்கு ஒரு தையலை நீங்கள் ஒழுங்காக பழகுறதுக்காகத்தான் சொல்லி தந்த முறை. அப்போ ஒவ்வொருக்காவுமே எல்லாருக்கும் தனித்தனியாக cutting வெட்டி அந்த cutting அப்புறம் லைனிங்கில் வச்சு வெட்டி அப்படியெல்லாம் செய்கிறதுக்கு நிறைய டைம் எடுக்கும். அதால் இந்த cutting வந்து வெட்ட தேவையில்லை, சும்மா பழகுறதுக்காகத்தான் நாங்கள் இதை வந்து வெட்டி பார்த்தோம். நாங்கள் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறீங்க டவுட்டாக இருக்குதுன்னு சொன்னால் நாங்கள் ஏற்கனவே செய்த மாதிரி இந்த லைனிங்கில் கீறிட்டு இதை வந்து வச்சு பார்த்துட்டு நீங்கள் வெட்டலாம். அதுக்கு வந்து இதை யூஸ் பண்ணலாமே தவிர மற்றபடி இதை வச்சு அப்படியே கீறி வெட்டக்கூடாது. இப்போ கைக்கு நான் உதாரணமாக சொல்லணும்னு சொன்னால் எனக்கு இப்போ இதை பார்க்கக்குள்ள தெரியுது எங்களோட கைக்கு வந்து கொஞ்சம் பத்தாம வருமென்னு சொல்லி. அது டவுட்டை வந்து கிளியர் பண்ணுறதுக்கு பார்த்தா இந்த கையை வந்து நாங்கள் எப்படி வைக்கிறோம், வைக்கக்குள்ள இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே கொஞ்சம் பத்தாம தான் இருக்குது. அதுக்கு தான் நாங்கள் அந்த இதில் ஒரு பொருத்த போகிறோம்னு சொல்லி சொன்னேன் நான். கையை எப்படி கீறுறதுன்னு சொல்லி இதுக்கு முதல் வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
அதைத்தான் இதுலையும் இப்போ கீறி காட்ட போகிறேன். இந்த கையை தான் இதில் கீறி காட்ட போகிறேன். உங்களுக்கு டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்காக தான் இப்படி cutting பேப்பரை வச்சு வெட்டக்கூடாது. அது வந்து தொடர்ந்து நாங்கள் செய்கிறது வந்து தைச்சு கொடுக்குறதுக்கு எங்களுக்கு அது சரியான முறையாக இருக்காது. துணியிலேயே கீறி வெட்டுறது தான் சரியானதாக இருக்கும். கை நீளத்தை வந்து மார்க் பண்ணுறேன், 11.5. அடுத்தது கீழே கையின் சுற்றளவு, கீழ்கையின் சுற்றளவு. அதுக்கு பிறகு இங்கே இருந்து 3.5 இறக்கலாம். இல்லைன்னு சொன்னால் அங்கட ஆம்கோலின் அளவின் அரைவாசியை இறக்கலாம். இறக்கி அது கீரைக்குள்ளே தான் தெரியும். நான் அதில் கீரைக்குள்ளே வந்து 3.5 இறக்கினான். அதை மாதிரி இதுலேயும் 3.5 இறக்கி வெட்டுவோம். 3.5 இறக்கிட்டு ஒரு நேர்கோடு ஒன்று கீறுறோம். இதில் வந்து மேற்கையின் சுற்றளவை மார்க் பண்ணுறோம். மேற்கையின் சுற்றளவு வந்து 8.25. இதை வந்து நாங்கள் 2 இஞ்சி கூட்டினாங்க தானே, அதை இங்கே மார்க் பண்ணுறேன். அதுக்கு பிறகு திருப்பி இந்த மேற்கையின் 8.25, அதுலேருந்து 2 இஞ்சியை குறைச்சா வந்து 6.25. இங்கேருந்து பார்ப்போம். இது ரெண்டையும் வந்து இணைப்போம். அதுக்கு பிறகு இதையும் இதையும் வந்து இணைக்கிறோம். இணைச்சிட்டு இதை வந்து சென்டர் பண்ணுறோம். பார்க்கவே சென்டர் எங்கே வருமென்று தெரியும். எதுக்கும் நாங்கள் வந்து அளந்தும் பார்ப்போம். 7.25 வருது. 7.25 வந்தால் 3.75 இதில் வரும் சென்டர். இனி இதை வந்து இப்படி ஷேப் பண்ணி கீற போகிறோம். இப்படி கீறுறோம். கீறிட்டு இங்கே வந்து நாங்கள் இப்போ அளந்து பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு வந்து ஆம்கோலின் அளவு குறைவாக தான் வரும். அப்போ அந்த ஆம்கோல் வந்து இங்கால கொஞ்சம் துணி பொருத்த வேணும்னு சொன்னால் அதையும் பொருத்திட்டு தைக்கக்குள்ள ஆம்கோல் அளவு வந்து சரியாக வரும். ஆம்கோலை வந்து அளந்து பார்ப்போம். எங்களுக்கு வந்து 10.75 வரணும். இதில் 9.5 தான் இருக்குது. அப்படின்னு சொன்னால் இந்த துண்டு வந்து நாங்கள் பொருத்த வேண்டி வரும். இப்படி அதை வந்து நாங்கள் இதில் இருந்து கட் பண்ணி எடுத்து பொருத்துவோம். கையை வந்து வெட்டுவோம். இதுக்குள்ளே தான் வந்து நாங்கள் அந்த பொருத்துகிற துண்டு வந்து வரும். இப்படி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாங்கள் ஒரு சின்ன துண்டு வந்து பொருத்துவோம். இதுக்குள்ளே பொருத்தி சரியான அளவில் எடுப்போம். டைம் வந்து இந்த முன் பக்கத்துக்கு வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் நாங்கள் துணியிலையும் வெட்டினா அப்புறம் sareeblouse துணியிலையும் வெட்டினா அப்புறம் எல்லாத்தையுமே சேர்த்து வச்சுருந்து ஒரு கொஞ்சம் வந்து இப்படி நாங்கள் சரித்து வெட்டினோம்னா முன் பக்கத்துக்கு அது சரியாக வரும். இதையும் சென்டர் பண்ணி இதில் ஒரு மார்க் பண்ணி வைக்க போகிறோம். ஏனென்னா நாங்கள் பொருத்தேக்குள்ளே கையை பொருத்தேக்குள்ளே வந்து ஷோல்டருன்ற சென்டரில் இருந்து தான் இதை பொருத்துவோம். அதுக்காக இதில் சென்டர் பண்ணியிருக்கு. இப்போ இதுக்கான ஒரு 2 சின்ன துண்டையும் இதோடையே சேர்த்து வெட்டி வைக்கிறேன். இதில் பொருத்துறதுக்கான துண்டு தான் இது. பொருத்திட்டு தான் இது கட் பண்ணுவோம்.
இந்த ரெண்டையும் வந்து மற்ற பக்கத்துக்கும் இது இந்த பாதியை எடுத்து பொருத்தலாம். இப்படி இதை எப்படி பொருத்துறோம்னா இது இந்த பாதியை மற்ற பக்கத்துக்கு பொருத்தலாம். இப்படி வரும். இப்போ நாங்கள் லைனிங்கில் வெட்டின எல்லா துணியையுமே இந்த சாரி ப்ளவுஸுக்குரிய துணியில் வச்சு வெட்டுறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முதலும் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த கீழே இருக்கிற இந்த துணியால் இப்படி இருக்குது தானே, இதுகளை வந்து வெட்டி கழிக்கணும். இங்கேயும் வந்து இருக்குது, அதையும் நேராக வந்து நாங்கள் வெட்டணும். இந்த blouse துணியும் வந்து நான் 1 மீட்டருக்கு கூட துணி தான் எடுத்திருக்கிறேன். என்னோட பொருத்துகள் நிறைய வைக்காமல் உங்களுக்கு வெட்டி தைச்சு காட்டுறதுக்காக கொஞ்சம் கூட துணியாக எடுத்திருக்கிறேன். நார்மலாக சாரியில் வந்து ஒரு அளவான துணி தான் வரும். 1 மீட்டர் அப்படி, 1 மீட்டர் 1.5 மீட்டர் அப்படி துணி தான் வரும். அதில் எல்லாம் நீங்கள் தைக்கணுமென்று சொன்னால் ஏற்கனவே இந்த மாதிரியான துணியெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கூடவா வாங்கி வெட்டி தைச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் சாரியில் வர்ற blouse துணி குறைவாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பின் துண்டை முதலாவதாக வெட்டுவோம். அதுவும் இந்த இதில் வந்து மடிப்பு துணியில் இந்த பக்கத்தை அப்படியே வச்சுட்டு அதை அப்படியே வெட்டுறது. வெட்டுறதுக்கு முதல் ஒரு தடவை இந்த ஷோல்டர் வந்து சரியாக இருக்குதோன்னு சொல்லி பார்த்தோம்னா சரி. விளங்கணுன்றதுக்காக ஒரு துணியில் வந்து அப்படியே எல்லாத்தையும் அப்படி வைக்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். இதை வந்து இப்படி வச்சு பார்க்கலாம், சரியாக வராட்டிக்கு இந்த பக்கத்தில் வைக்கலாம். அதுக்கு பிறகு கை வெட்ட போகிறோம். இதெல்லாம் தான் வந்து உடம்பில் வர்றது. அடுத்தது கை பக்கம் வந்து இது இந்த கையை வந்து நாங்கள் இப்படி விரித்து வச்சுட்டு வெட்டலாம். இல்லைன்னு சொன்னால் இதை ரெண்டாக மடித்து போட்டு இந்த துணியை ரெண்டாக மடித்து போட்டும் இதை நாங்கள் இதையும் மடித்து வச்சும் வெட்டலாம். உங்களுக்கு வந்து இப்படி வச்சு ஒரே நடையாக வெட்ட போகிறீங்கன்னா இந்த மாதிரி வச்சுட்டு இந்த பின்னால் வந்து நீங்கள் அப்படி பின் பண்ணிட்டு இதில் ஒன்று இதில் ஒன்று இதில் ஒன்று அப்படி பின் பண்ணிட்டும் வெட்டலாம். ஒன்று ஒன்றா தனியாக தான் இப்போ வெட்ட போகிறேன். பின் துண்டுக்குரியது அப்படியே அதே அளவில் அப்படி ஒன்றுமே கூட குறைய விடுறதோ அப்படி ஒன்றும் செய்ய தேவையில்லை. லைனிங்கின் அளவில் அப்படியே வெட்டி எடுக்கிறோம். இதையும் அதே அளவில் அப்படியே வெட்டி எடுத்துருக்கிறோம். இதில் வந்து 2 துண்டு வெட்டி இருக்கு. கை வெட்டைக்குள்ளேயும் இந்த கீழே வந்து நேராக பார்த்து வெட்டிட்டு இதில் மொத்தமாக 2 கை வெட்டுறோம்.
இப்போ வந்து இதில் ரெண்டு லைனிங் துணி இருக்குது, ரெண்டு கைக்குரிய லைனிங். இது வந்து ரெண்டு கைக்குரிய சாரி ப்ளவுஸுன்ற துணி. இதில் கொஞ்சம் பத்தாமல் வரும், அதுக்காக நாங்கள் இப்படி ரெண்டு துண்டு வெட்டி வச்சுருக்கோம். ஒரு கைக்கு ரெண்டு, மற்ற கைக்கு ரெண்டு துண்டு. அதை பொருத்திட்டு தைப்போம். இதையே நாங்கள் இதுலேயும் ஒரு சென்டர் பண்ணலாம். சென்டர் பண்ணி இப்படி மார்க் பண்ணுறோம். இதுன்ற ஒரு பக்கத்தில் தான் நாங்கள் வந்து என்ன செய்ய போகிறோம்னா இப்படி கொஞ்சம் குறைச்சி வெட்டுவோம். அது லைனிங்கையும் இதையும் வந்து பொருத்தினா பிறகு குறைச்சி வெட்டுவோம். அப்போ தான் அது சரியாக வரும். அதுக்காக அதை நீங்கள் தைக்கக்குள்ள அடுத்த வீடியோ வந்து இந்த ப்ளவுஸை எப்படி தைக்கிறதுன்னு சொல்லி போடுவோம். அதில் பார்த்தீங்களா விளங்கும். இப்போ சாரி ப்ளவுஸை வந்து நாங்கள் லைனிங் துணியிலையும் வெட்டி sareeblouse துணியிலையும் வந்து வெட்டினது தான் இந்த வெட்டி இருக்கிறோம். அது இது பின் துண்டு, இது முன் துண்டு, இது கீழே பொருத்துறது, இது கை, இதுக்குள்ளே வந்து ஃபேஸிங் துண்டுகள் இருக்குது. அடுத்த வீடியோவில் எப்படி தைக்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருந்தா உங்களுக்கு எப்படி ஒரு துணியில் வந்து சுலபமான முறையில் சாரி ப்ளவுஸை கீறி வெட்டுறதுன்னு சொல்லி விளங்கி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. வேறு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு சொன்னால் அவைக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவில் சாரி ப்ளவுஸை வந்து துணியில் எப்படி கீறி வெட்டுறதுன்னு சொல்லி பார்த்தனாங்க. அடுத்த வீடியோவில் இதை வந்து எப்படி தைக்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம்.